ஏம்மா பெரிய மருமலை எல்லாத்தையும் எடுத்து வச்சா கிளம்புமா? ஆமாத்தே எல்லாமே எடுத்து வச்சு கிளம்ப வேண்டியதான். அனு அகில் கிட்ட வர சொன்னியா? ஆமாத்தே வந்துட்டு இருக்கான். சரி அப்ப கிளம்புவோமா? பிள்ளைகளெல்லாம் எங்க? பிள்ளைகளெல்லாம் வெளியே மாமா கூட கார்ல இருக்காங்க. நம்ம கிளம்ப வேண்டியதான் தே, எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சரி அப்ப லேட்டா கண்டா வாங்க போவோம். சரி நீங்க போய் கார்ல இருங்க, நான் வந்துடுறேன். ஆ சரிங்க தே. மல்லிகா இதெல்லாம் எடுத்து கார்ல வைமா. ஆ சரிம்மா என்ன வந்திருக்கேன். கடவுளே, இன்னைக்கு எங்க அகிலுக்கு நாங்க பொண்ணு பார்க்க போறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவனை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கோம். இன்னைக்கு போற விஷயம் நல்லபடியா நடக்கணும். அகிலுக்கும் அந்த பிள்ளையை பிடிக்கணும். சீக்கிரமே இந்த வீட்டில் ஒரு நல்லது நடக்கணும். என்ன தடை வந்தாலும் அதெல்லாம் நீக்கி நீ எங்க கூட துணையா இருக்கணும் கடவுளே. எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனி அவங்க வந்தா மட்டும் போதும்.
உமா,
எங்க வாங்க, உங்களுக்கு என்ன இவ்வளவு நேரமா?
கடையில கொஞ்சம் லேட் ஆயிட்டு உமா, இப்பதான் வாரேன்.
எங்க நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்ச கொஞ்சோண்டு பூ வாங்கிட்டு வர்றதுக்கு அவளுக்கு தலையில வைக்க பூ வேணும்ல.
அவங்க கொண்டு வருவாவல்ல உமா.
ஏங்க அவங்க வந்ததுக்கு அப்புறம் தானே பூ கொண்டு தருவாவ. அதுக்கு முன்னாடி நம்ம பிள்ளைக்கு தலையில கொஞ்சம் பூவெல்லாம் வச்சு தானே விடணும்.
சரி நின்னுக்கோ, நான் போய் வாங்கிட்டு வரட்டா? ஆ சரி உமா, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்.
என்ன வேண்டானே, நான் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல.
ஏ சின்ன பொண்ணு, நீ எப்போ பூ வாங்கிட்டு வந்த?
இக்க நீங்க அப்படியே சொல்லிட்டு இருந்தீங்களா, இவையா வரும்போது கொஞ்சம் பூ வாங்கிட்டு வர சொல்லணும் அப்படின்னு சொல்லி, சரி நான் ரோட்டுக்கு போனோம்னா அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். இன்னும் பூவை போட்டு தொடுத்துட்டு இருக்கணும்னு சொல்லி நல்லா நெருக்கி தொடுத்த பூவா வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? சரி அவ ரூம்ல ரெடி ஆயிட்டு இருக்கா, இது கொண்டு போய் அவ தலையில வச்சு விட்டுரு. மாடி நீயும் போய் ரெடி ஆயிட்டு வந்துரு சின்ன பொண்ணு.
ஆ சரிக்கா, எனக்கு ஒரு வேலை விஷயமா நான் வெளியே போயிருந்தேன், அந்த பூவை வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமே வீட்டில் போய் கொஞ்சம் ரெடி ஆயிட்டு வரேன்.
மாரி செல்வியை சாந்தியும் வர சொல்லியிருக்கேன். வரும்போது அவங்களே கையோட கூட்டிட்டு வந்துரு.
உமா, எல்லாரையும் கூப்பிட்டுருக்கியா?
இல்லைங்க, செல்விட்டே சாந்திட்டே நான் சொன்னேன், மாரி சின்ன பொண்ணுகிட்ட சொன்னேன், ஆதி பத்மினி அக்காட்டையும் சொல்லியிருக்கேன்.
அப்படியா, சரி சரி. மாதிரி எங்க அம்மிட்டே உங்க அம்மிட்டேன்னு சொன்னியா? பக்கத்துல தானே இருக்காவா, வந்துருவாவல்ல?
ஆமாங்க, நான் அத்தையை ஃபோன் பண்ணி சொன்னேன், அம்மையை ஃபோன் பண்ணி சொன்னேன். மாரி நீங்களும் கூப்பிட்டீங்க தானே உங்க அம்மையை?
ஆமா நான் கூப்பிட்டுருக்கேன். ஆனாலும் நீயும் கூப்பிடணும்ல.
அதெல்லாம் நான் கூப்பிடாம இருப்பேனாங்க, கூப்பிட்டுருக்கேன். அவங்களும் வந்துருவாங்க. எங்க அக்கா தான் அவ்வளோ தூரத்தில் இருக்கா, அவளை கூப்பிட முடியாது. சரி இங்கனோடி எல்லாரையும் கூப்பிட்டுருக்கீங்க.
சரி அக்கா, நான் இந்த பூவை கொண்டு அவளுக்கு தலையில வச்சு விட்டுட்டு நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணே போயிட்டு வா. எங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எல்லாத்துக்கும் சின்ன பொண்ணுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் என்னென்னமோ சொல்லி பார்த்தோம், அவ கேட்கவே இல்லை. சின்ன பொண்ணு என்ன சொன்னானே தெரியல, சரின்னு ஒத்துக்கிட்டா. ஆனா முழு மனசோட அவ ஒத்துக்கல உமா.
ஏங்க அது எனக்கு தெரியுங்க. இன்னைக்கு ஒரு நாள் அவள் அட்ஜஸ்ட் பண்ணி நின்னுட்டான்னு வச்சுக்கோங்களேன், மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் பேசி எடுத்து அவன் மனசை மாத்திருவேன்.
பேசி எடுத்து மனசை மாத்தி பண்றது கிடையாது, அவளுக்கா பிடிச்சிருக்கணும். அப்பந்தான் அவ அந்த வாழ்க்கையில அவ சந்தோஷமா இருப்பா.
ஏங்க எனக்கும் அதெல்லாம் புரியுங்க. அதெல்லாம் அவள் வந்து சீக்கிரமா எல்லாம் மறந்துடுவா.
சரி என்னமோ சொல்லுக. சரி நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணு, அவங்க இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துருவாவ.
எல்லாமே ரெடி ஆச்சுங்க. அவங்க வந்ததும் அவங்களுக்கு காஃபி மட்டும் போடணும், அவ்வளோதான்.
சரி நான் என் பிள்ளைய போய் பார்த்துட்டு வரேன். சாரு வந்தாச்சா?
ஆமா ஆமா, அவ ஜானு கூட தான் இருக்கா மேலே.
சரி நான் என் பிள்ளைய போய் பார்த்துட்டு வரேன், நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. அவங்க வரும்போது ஃபோன் போடுவாங்களாம், இங்கே பக்கத்துல வந்தாலும் கூப்பிடுவாவ.
ம் சரிங்க.
சீக்கிரமா அவ மனசு மாறி இந்த கல்யாணத்துக்கு முழு மனசோட அவ சம்மதிக்கணும் கடவுளே. அக்கா அழகா ரெடியா இருக்கக்கா. ரொம்ப thanks sir. இந்த சாரி கூட உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஃபேஸ்ல ஏதோ ஒண்ணு குறையுதே. என்னாச்சு சாரு? ஆ கண்டுபிடிச்சிட்டேன் அக்கா. நீ ஒரு பொட்டு வச்சு கொஞ்சோண்டு பூ வச்சிரு, அப்ப செம்மையா இருக்கும். பூ வைக்க எனக்கு பிடிக்காது சாரு. நான் பூ வச்சேன்னா எனக்கு தலை வலிக்கிற மாதிரியே இருக்கும். அக்கா இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன ஒரு ஹாஃப் அன் அவர் தானே. பொட்டு வேணும்னா வைக்கிறேன் சாரு, எடுத்துட்டு வா. சரி இரு, எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம், பொட்டு பூவு ரெண்டுமே நான் எடுத்துட்டு வந்துட்டேன்.
சின்ன பண்ணத்தே வாங்க.
ஏடி நீ எதுக்கிட்டே இப்படி அழகா ரெடியா நிக்க? உங்க அக்கால தானே பொண்ணு பார்க்க வரவன், உன்னையா பார்க்க வரவன்?
சும்மா தான் சின்ன பண்ணத்தே. என்ன எங்க அக்கா கல்யாணம் பண்ணி போற வீட்டுல உள்ள எல்லாரும் வராவ, கல்யாணம் பண்ணிக்க போற பையனும் வராவ. அப்ப நம்மளாம் சூப்பரா ரெடியா நிக்கணுமா?
ம் என்னமோ சைடு வா, இந்த பூவை அவளு தலையில வச்சு விடுட்டு.
சரி சரி வச்சு விடுங்க.
இப்போதான் அழகா இருக்கு. எப்பவும் சிரிச்சுட்டே சந்தோஷமா இருக்கணும். இப்படி மூஞ்சியெல்லாம் தொங்க வச்சுட்டு இருக்கக்கூடாது. உன் லைஃப்ல எவ்வளவு முக்கியமான மூமெண்ட் தெரியுமா இது?
எத்தே.
சரி எல்லாம் சரியாயிரும். ம்
சரி தே.
ஏட்டி போய் ஒரு பொட்டை எடுத்துட்டு வந்து அவன் நெத்தியில வச்சு விடு.
ஆ சரி சின்ன பண்ணத்தே வச்சு விடு.
ஏட்டி கார் சவுண்டு கேட்கல இருக்க, நான் டக்குனு போய் ரெடி ஆயிட்டு வரேன்.
ஆ சரி சீக்கிரம் போங்க. அக்கா அவங்க வீட்ல இருந்து வந்துட்டாங்கன்னு நினைக்கேன், நான் போய் பார்த்துட்டு வரேன். நீ ஒரு பொட்டு மட்டும் எடுத்து நெத்தியில வச்சிரு. ஆ சரி சாரு. இவ்வளவு நேரமா நான் அகிலுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், ஃபோனே பிக் பண்ண மாட்டேங்கிறான். வீட்டில் தான் இருக்கானா எங்கேயாவது போயிருக்கானா ஒன்றும் தெரியல. நான் ஃபோன் பண்ணால் பிக் பண்ணாமல் இருக்காதுன்னு இவன்கிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லணும். வீட்லையும் கல்யாணத்தை பற்றி பேச மாட்டான், ஃபோனும் பண்ண மாட்டான். நான் என்னதான் பண்ணதுக்குன்னு தெரியலையே.
உமா அவங்க வந்தாச்சு, வான்னு கூப்பிடு.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
வாங்க ஐயா, உள்ள வாங்க, உட்காருங்க. ஆ ஆ என்ன வாரம். அம்மா வாங்க, உள்ள வாங்க, உட்காருங்க.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
எம்மாடி சின்ன பொண்ணு, அடக்கலையில எல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கா, என்னன்னு ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க போங்க.
என்னே நில்லுங்க அண்ணே, நாங்க பையனை பார்த்துட்டு போறோம்.
பையன் இவங்க கூட வரலையாம், பின்னாடி வந்துட்டு இருக்கானா. அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு ஒரு வாட்டி ஜானு ரெடி ஆயிட்டாலும் போய் பார்த்துட்டு வா.
ஆ சரிண்ணே.
பையன் உங்க கூட வரலையா? அவன் இன்னொரு கார்ல வந்துட்டு இருக்காமா, இப்போ வந்துருவான், பின்னாடி தான் வந்துட்டு இருந்தான். அப்படியா சரி இருந்துக்கிடுங்க, நாங்கள் காஃபி இதெல்லாம் எடுத்துட்டு வரோம். இல்லைம்மா எல்லாரும் வரட்டும். அப்படியா சரி அப்போ இருந்துக்கிடுங்க, நான் என் பொண்ணு ரெடி ஆயிட்டாலும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன். ஆ சரிம்மா ரெடி ஆயிட்டான்னு பார்த்துட்டு வா. ஏங்க நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போய் ஜானு ரெடி ஆயிட்டாலும் பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி உமா.
நீங்க தான் பொண்ணோட அப்பாவா?
ஆமா ஆமா, நான் தான் பொண்ணோட அப்பா.
உங்களுக்கு ஒரு பொண்ணு தானா?
இல்லம்மா, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க. அஹ், பெரியவளை தான் நீங்க பார்க்க வந்திருக்கீங்க, இன்னும் சின்னவா இருக்கா.
ஓ அப்படியா, சரி சரி. நான் இருக்காருல அவர் தான் எங்கள் வீட்டுக்காரவிய. எங்க எங்களுக்கு வந்து ரெண்டு மகனும் ஒரு பொண்ணும் இருக்கா. பொண்ணு ஆஸ்திரேலியால இருக்கா. அஹ் கல்யாணம் எல்லாம் நிச்சயம் நிச்சயமாயிட்டுனா வந்துருவா.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்.
இவ தான் என் பெரிய மருமகா, இவ வந்து என் சின்ன மருமகா. பெரிய மருமகளோட பையனைக்காண்டி தான் இப்போ பொண்ணு பக்கம் வந்திருக்கோம். அஹ் பின்னாடி வந்துட்டு இருக்கான். இவளுக்கு ரெண்டு மகன், அஹ் இவங்களுக்கு வந்து ஒரு மகனும் ஒரு மகளும்.
ரொம்ப சந்தோஷம், நல்ல பெரிய குடும்பமா இருக்கீங்களே.
ஆமாம், நாங்கள் இவ்வளோ வருஷமாக ஒன்றா அந்த வீட்டில் தான் இருக்கோம். அதனால எங்களுக்கு ஏற்ற மாதிரி அஹ் எங்கள் குடும்பத்தில் இப்போ வரைக்கும் எந்த ஒரு சண்டையும் வந்ததே கிடையாது. அப்படியே எல்லாத்துக்கும் அனுசரித்து போகிற மாதிரி ஒரு பொண்ணை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தான் தரகர் உங்கள் பொண்ணை பற்றி சொன்னாங்க, நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி. சரி பார்த்துட்டு போலான்னு தான் வந்திருக்கோம்.
என் பொண்ணை பத்தி நானே பெருமையா பேசக்கூடாது, இருந்தாலும் சொல்லுகேன். அப்பா அம்மாவோட பேச்சவ மீறினதே கிடையாது. அதே மாதிரி போற இடத்துலயே இருக்கணும்னு நாங்க சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்கோம். பரவாயில்லையே, இந்த காலத்துல இப்படி ஒரு பொண்ணு இருக்குன்னா சந்தோஷம்தான்.
எங்க ஒரு நிமிஷம் இங்கே வாங்கல.
ஆ என்ன வாரே உமா, நீங்க பேசிட்டு இருந்துருங்க, ஒரு நிமிஷம் என்ன வந்திருக்கேன். ஆ சரி சரி, பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
ஏத்தே, வீடும் நல்ல பெரிய வீடா நல்ல வசதியானவங்களா தானே இருக்காவ? ஆமா, மாறி எதுக்கு இந்த தரகர் அப்படி சொன்னாருன்னு தெரியல. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நம்ம வீடை பார்த்துட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு இது சின்ன வீடு மாதிரி தெரிஞ்சிருக்கு, அவ்வளோதான்.
சரி, எப்படி இருந்தா என்ன, பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி மகாலட்சுமி மாதிரி இருக்கணும், அவ்வளவுதான்.
எனக்கும் அப்படிதாங்க, அனு மாதிரியே மருமகளா இருக்கணும் அடுத்து வரதும். இவ்வளோ வருஷம் அவள் நம்ம வீட்டுக்காண்டி எல்லாமே செஞ்சிருக்கா. நமக்கு அனுசரிச்சு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் நம்ம கூட நல்லபடியாக இருந்திருக்கா. இந்த மருமகளும் அதே மாதிரி இருக்கணும்னு தான் எனக்கு ஆசை. என் பொண்ணு அண்ணா வந்துட்டு இருக்கா. ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க, அவளுக்காண்டி தானே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஜானு வாமா, ஜானு வாமா, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு. வணக்கம். அடடா, பொண்ணு கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்க. ஏம்மா, பொண்ணு ரொம்ப கண்ணுக்கு அழகா லட்சணமா இருக்குமா, நம்ம அகிலுக்கு நல்ல பொருத்தமா இருக்கும். ஆமா மருமகளே, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா உங்க ரெண்டு பேருக்கு மட்டும் பிடிச்ச பத்தாதுல, அகில்ட்டையும் கேட்கணும்ல. அகில்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க. எங்க பொண்ணை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆமா, எனக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனா நம்ம மட்டும் முடிவு பண்ண முடியாதுல்ல, அஹ், பையனும் பொண்ணுட்டையும் கேட்கணும்ல. அவங்க ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தா தானே கல்யாணம் பண்ண முடியும். ஆமா ஆமா, வாழ போறது அவங்க தானே. ஆனா அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு தான் நம்ம பண்ணணும். அகில், அநேகமா இப்போ உங்க ரெண்டு பேரையும் பேச சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். இப்போ நீ அவகிட்ட பேசும்போது போய் உண்மையெல்லாம் சொல்லிடு, சரியா? அகில், நீ இப்படி இருந்தனா ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
வேண்டாம் அண்ணி, எனக்கு அந்த பொண்ணுகிட்ட பேசவே பிடிக்கல.
ஐயோ அகில், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத. இப்போ உங்க ரெண்டு பேரையும் பேச சொல்லும்போது தயவு செஞ்சு அவகிட்ட போய் பேசிடு, இந்த விஷயம் எல்லாமே சொல்லிடு.
சரி அண்ணி.
என்ன அகில், உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா? <laughs> தம்பி கூச்சப்படுக்காங்க போல இருக்கு. ஆமா ஆமா, அவன் எந்த பொண்ணுக்கிட்டே இது வரைக்கும் பேசினதே கிடையாது. இதான் முத தடவை, அதனால தான் ஒரு மாதிரி இருக்கான். அஹ் எதுக்கும் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஒரு வாட்டி பேச சொல்லலாம். ஆமா, அவங்க ரெண்டு பேரோட விருப்பம் தானே ரொம்ப முக்கியம். அதனால அவங்ககிட்ட பேச சொல்லிட்டு மாதிரி அவங்களே ஒரு முடிவு பண்ணட்டும். ஆ சரி, அஹ் வாங்க தம்பி. அகில் எந்திரிச்சு போ. அகில், பொண்ணுக்கிட்ட ஏதாச்சும் பேசணும்னா பேசுமா.
ஆ சரிம்மா.
ஜானு, அந்த தம்பியை கூட்டிட்டு போ. உனக்கு என்ன பேசணுமோ அவங்க கிட்ட ஓப்பனாக பேசுற, சரியா? ம் சரிம்மா.
நீங்க எல்லாம் பேசிட்டு இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
<laughs> காஃபியை பொண்ணு கையிலே கொடுத்து விட்டுருக்கலாம்ல, அதானே முறை.
ஆமா, ஆனா அவளுக்கு இந்த சாரி எல்லாம் கட்டுறது ஃபர்ஸ்ட் டைமு. அதான் அவளுக்கு சாரி எல்லாம் கட்டிட்டு காஃபி எல்லாம் எடுத்துட்டு வர கொஞ்சம் கஷ்டமா இருக்குமா அப்படின்னா, அதனால தான். நீங்க எதுவும் இது பண்ணிக்காதீங்க, நான் எடுத்துட்டு வரேன். ஐயா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவர் சும்மா கிண்டல் அடிச்சாரு, நீங்க எடுத்துட்டு வாங்க போங்க. ஆ சரி. தியா, இப்போ ஒரு ஆன்ட்டி போனாங்களா, அவங்க தான் நம்ம சித்தப்பாவை கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா? ஆமான்னு நினைக்கேன் தேவு. அந்த ஆன்ட்டி நம்ம சித்தப்பா மாதிரி ரொம்ப ஹைட்டா இருக்காங்களா? ஆமா, உனக்கு பிடிச்சிருக்கா அவங்கள? எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கும் தான் பிடிக்கல, சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்ம சித்தப்பா கிட்ட சொல்லுவோமா வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? ம் சரி சொல்லுவோம். பா நம்ம வெளியே போய் சொல்லுவோம், அவங்க வெளியே தானே பேசிட்டு இருக்காவ. ஆமா ஆமா போவோமா? ஆ ஓகே. டேய் நில்லுங்கடா ரெண்டு பேரும், எங்கடா போறீங்க? தியா அம்மா கிட்ட சொல்லாத. அம்மா நாங்க வெளியே விளையாட போறோம்மா, இங்க ரொம்ப போர் அடிக்குது. இங்க பாரு, வெளியே சித்தப்பா பேசிட்டு இருப்பாங்க, அங்க போய் டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது சரியா? அம்மா வெளியே ஒரு ஊஞ்சல் பார்த்தோமா, அதுல தான் விளையாடிட்டு இருப்போமா, சித்தப்பா டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். சரி போங்க, கேட்டை விட்டு வெளியே போக கூடாது. ம் சரிம்மா. மல்லிகாத்த வெளியே தான் நிப்பாங்க, அவங்க கிட்டே தான் நிக்கணும். அம்மா போக மாட்டோம்மா, ஏன் சொல்லிட்டே இருக்கீங்க? சரி போங்க.
என்ன எல்லாருக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கா எப்படி?
நமக்கெல்லாம் பிடிச்சி எப்படிப்பா, அவனுக்கு பிடிக்கணும்ல, அதான் அவன் பேச போயிருக்காங்களா, பாக்குவோம்.
எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு, நம்ம வீட்டுக்கு நல்லா இருக்கும் இந்த பொண்ணு. ஆமா, எனக்கு மொத மொத அனுவ பொண்ணு பார்க்க போன மாதிரியே இருக்கு. ஆமா, எனக்கும் மனசுல அப்படிதான் தோணிட்டே இருந்துச்சு, அனுவ மாதிரியே இந்த பொண்ணு அடக்க ஒடுக்கமா கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அத்தே, அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகேனா நம்ம இன்னைக்கே பூ வச்சிருவோமா?
சரிம்மா, அதான் இவ்வளோ தூரம் வந்தாச்சுல, எல்லாருக்கும் பிடிச்சாச்சு, அவங்க ரெண்டு பேருக்கும் ஓகேன்னா இன்னைக்கு பூ வச்சிருவோம்.
அப்போ அந்த வளையலையும் போட்டு விட்டுருவோமாக்கா? ஆ சரி போட்டுருவோம். ஐயோ இவங்க என்ன எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டாங்க, இந்த பையன் பேசுவானா இல்லையான்னு தெரியலையே.